எப்படி திருப்பி வர்றதுன்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த டைமில் டாக்டர்ஸ், ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ் அவங்க தான் எனக்கு வழி நடத்துனாங்க. திருப்பி என்னால் ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆட முடிஞ்சது. மறுபடியும் இந்தியாவுக்காக ஆட முடிஞ்சது, மறுபடியும் வேர்ல்ட் கப் ஆட முடிஞ்சது. ஸோ ஆப்ரேஷன் அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டாக்டர் கொடுக்கறதால டெஃபினட்டாக வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். எப்படி வந்து எங்களால் திருப்பி அந்த விளையாட்டுக்குள்ளே போக முடியும்னு. அது வந்து doctor like Prakash and his family, அவர் வந்து சூப்பராக இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணார் எனக்கு. நான் உட்காந்து கொஞ்சம் டைம்லேயே வந்து ஆர்த்தோபெடிக்ஸை பற்றி ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணார். Because எங்களோட ஆஹ், எங்களோட ஆண்ட் வந்து அட்மிட் ஆகிட்டாங்க ரீசெண்டாக ஒரு ஃப்ராக்சர்னால. ஸோ க்ளீனாக வந்தோடனே ஸ்ட்ரைட்டாகவே ஒன்றுமே பயப்படாதீங்க, டெஃபினட்டாக அவங்க சரியாயிடுவாங்கன்ற ஒரு என்கரேஜிங் வேர்டோடு எங்களை வந்து எங்கள் என்டையர் ஃபேமிலிக்கு அந்த ஊக்கத்தை கொடுத்தாரு. So wish you all the best, doctor, for wonderful the new journey with robotic instrument and uh, definitely a lot of innovation you will end up uh, seeing in your long career. And I wish all the best um, uh, to the hospital, C T S Hospital, for all the best and very good success also. Thank you.
என் பெயர் doctor Prakash Selvam, orthopaedic surgeon, C T S speciality hospital, Anna Nagar fourth main ரோட்லேருந்து இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சீஃப் மருத்துவராக இருக்கேன். இங்கே இத்தனை வருஷம் நம்ம நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேஷண்ட்ஸ் அதில் பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம கன்வென்ஷனல் மெத்தடில் நம்ம அஹ், உலகம் ஃபுல்லாக எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது புதுசாக நம்ம வந்து வேர்ல்டு வைடு இந்த robot knee replacement surgery it's becoming very popular. நம்ம அண்ணா நகரில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் ப்ளஸ் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் அஹ், இந்த ரோபோட்டு இருக்குது. ஸோ நம்ம இந்த ரோபோட்டை கொண்டு வந்ததுக்கு ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட ப்ரிசிஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. பேஷண்ட்டோட லாஞ்சிவிட்டி ப்ளஸ் வந்து அந்த இம்ப்ளான்ட்டோட லாஞ்சிவிட்டி, பேஷண்ட்டோட அவுட்கம் ரொம்ப நல்லா இருக்குது. ச சர்ஜரி முடிஞ்ச அன்னைக்கோ இல்லை மறுநாளோ நடக்க வைக்க முடியுது. போஸ்ட் ஆப் ரீஹேப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்குது. ப்ளஸ் நம்மளோட அஹ், இந்த இம்ப்ளா இந்த ரோபோட் மூலிமா நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அவங்களுக்கு ஏற்றாது போல், அதாவது பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் இம்ப்ளான்ட் பொசிஷனிங்னு சொல்கிறோம், அது அதை பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அது பண்ணும்பொழுது அந்த பேஷண்ட்டு இதுக்கு முட்டி தேய்மானம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி நடந்துட்டு இருந்தாங்களோ அதே போல் அவங்கள திரும்பவும் நடக்க வைக்க முடியுது. இந்த ரோபோட் மூலியமா எல்லா வகையான மக்களுக்கும் நம்ம இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணுறோம். காஸ்ட் ஃபேக்டர் ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் அஃபோர்டபுள் இருக்கிற பேஷண்ட்டுக்கும் அஃபோர்டபுள் முடியாத பேஷண்ட்டுக்கும் அதே ரேட்டில் we are able to do the robotic surgery, because அந்த பெனிஃபிட் வந்து பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக போய் சேரணுன்றது தான் நம்மளோட நோக்கம். ஓகே.